ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் இருபத்தி மூன்றாம் தின அருளுரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். உயிர் எனும் சக்தியினை ஏன் ஒடுக்க வேண்டும்? உயிர்கள் ஒடுங்கினால் என்ன நிகழும் என்பது குறித்தே அறிதல் வேண்டும். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று முச்சுடர் பொருத்தி மந்திரம் உரைத்து விழிப்பு நிலையினை தூண்டுகின்ற ஆன்மாக்கள் அனைவரும் ஓர் சத்தியம் உணர வேண்டும். ஞான அணுக்கள் என்பதுவும் ஆன்மாவின் ஓர் பிரிவு ஆற்றல்களே எனில் ஞான அணுக்களில் ஒடுங்கும் உயிரானது ஆன்மாவினுள் ஒடுங்கும் நிலையினையே ஏற்றிடும். எனினும் செலுத்தப்படும் அம்பு என்பது இலக்கினை சென்று அடைதல் வேண்டும் என்றே யாம் உரைத்திட்டோம். இலக்கு என்பது பரமாத்ம ஸ்வரூபம் என்றே உணர்ந்திடுங்கள். எந்த ஒரு கலையினை கற்க வேண்டும் எனில் விடாமுயற்சியும் பயிற்சியும் அவசியமாகும். உயிரினை ஆன்மாவினுள் ஒடுக்குவதும் ஆழ்ந்த பயிற்சிகளின் மூலமே சாத்தியமாகும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைப்பதுவும் ஓர் பயிற்சியாகும். எனினும் முறையான பயிற்சியே வெற்றியினை ஈட்டி அருளிடும். ஞான அணுக்களில் உயிர் ஒடுங்கும் கலை எனும் ஓர் அரிய சூத்திரத்தினை வழங்கிடுவோம். உணர்ந்து பயின்று இறை அருளினை பெற்றிடுங்கள். ஓசை என்பது விரைந்து பயணிக்க வேண்டும் எனில் மூன்று சாத்தியக்கூறுகள் நிலைத்திருக்க வேண்டும். முதல் சாத்தியக்கூறு என்பது வெற்றிடம். வெற்றிடத்தில் மாத்திரமே ஓசையானது பயணிக்கும். இரண்டாவது சாத்தியக்கூறு என்பது காற்று எனப்படும் மூலக்கூறுகளாகும். மூன்றாவது சாத்தியக்கூறு என்பது வெப்ப சக்தியாகும். இவை மூன்றுமே ஓசையின் ஆதார ஆற்றல்களாகும். ஏனெனில் ஓசை எனப்படும் அணுக்களின் சக்தியானது இம்மூன்று நிலைகளையும் உள்ளடக்கியிருக்கும்.
இனம் இனத்தோடு எளிதாய் கலப்புறும் எனும் வாக்கிற்கு இணங்க ஓசையானது மூன்று சாத்திய கூறுகளுடனும் எளிதாய் சங்கமிக்கும். ஓசை என்பது ஒரு வகை அணுக்களின் சக்தியாகும். எந்த அணுவினுள் வெற்றிடம் பெருகி உள்ளதோ அவை வெப்பம் மற்றும் காற்றின் தன்மைகளையும் பெருக்கியிருக்கும். ஒளியினை உமிழக்கூடிய ஆன்ம அணுக்களில் வெற்றிடம் பெருகியிருக்கும். எனினும் வெப்ப சக்தி நிலைத்திருப்பதில்லை. அணுக்களின் தன்மை என்பது அவற்றினை மாறுபடுத்தி உணர வைக்கும். தங்கமும் தாமிரமும் நிறைந்த அணுக்களில் வெற்றிடமும் வெப்பமும் காற்றும் சம அளவினில் நிறைந்திருக்கும். வெப்ப சக்தி நிறைந்த உயிர் அணு உரைத்திடும் மந்திரத்தினை உட்செவிகள் தீண்டும் வண்ணம் உட்கவனத்தை செலுத்தி ஆழமாய் உரைக்கையில் உள்மூளையில் உள்ள இருள் விலகும். பிராண சக்தி எனும் காற்றின் பற்றாக்குறையும் விலகும். பற்றுகள் எனும் பதிவுகள் நீங்கி வெற்றிடமும் பெருகும். ஓசையினால் வெப்பமும் பெருகும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கையில் மூன்று நிலைகளில் ஆழமாய் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று காலம், மற்றொன்று நேரம், மற்றோர் நிலை என்பது தன்மை என்பதாகும். அன்பு நிறைந்த மானுடர்களே, ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று எங்கும் மந்திரம் உரைக்கும் தருணத்தில் ஞான அணுக்களை எளிதாய் பிளவுறச் செய்திடும் சூத்திரம் அறியுங்கள். தகுந்த காலம் என்பது விடியல் நாழிகை என்பதாகும். சூரியன அஸ்தமன காலமும் உகந்ததே. ஏனெனில் அந்தி சந்தி எனும் பொழுதுகளில் வெப்பமும் குளிர்ச்சியும் சரிசமமாய் கலப்புற்று காணப்படும். உகந்த காலத்தினை தேர்வுறுத்தி நேரம் எனும் காலத்தின் ஒரு அங்கத்தினையும் தேர்வு செய்திடுங்கள். ஒரு நாழிகை நேரம் என்பதே மிகவும் உகந்ததாகும். அந்தியிலும் சந்தியிலும் குறித்த காலத்தில் ஒரு நாழிகை நேரம் ஒரே இடத்தினில் ஆசனமிட்டு அமர்ந்து ஐம்புலன்களை ஒடுக்கி குரல் வளையின் மூலம் ஓசையினை வெளிப்படுத்தி ஒரே அளவினில் ஒத்த அளவினில் உணர்ந்து ஒன்று கலந்து உரைத்திடும் ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது உள் மூளையில் பரவி வெப்பத்தினையும் பிராண சக்தியினையும் தூண்டும். பற்பல பற்று பொருட்கள் உதிரும், கழிவுகள் நீங்கும். ஓசையானது உள்முகமாய் பயணிக்க அணுக்களே உதவிகளை புரிந்திடும். மூன்று தினங்கள் அந்தியிலும் சந்தியிலும் உயரிய தன்மை எனும் சத்தியத்தினை ஏற்று மந்திரம் உரைத்திட ஞான அணுக்கள் தன்னிச்சை செயலாய் பிளவுறும் ஓசையினை உள் ஏற்று தன்னுள் ஐக்கியமடையச் செய்திடும். ஞான அணுக்களின் மைய வெற்றிடத்தினில் உள்ள காந்த சக்தி கொண்ட ஈர்ப்பின் உச்சமான ஒளி சக்தி வெளிப்பட்டு உயரிய ஞானமாக உருக்கொண்டு உள் மூளையினை நிறைக்கும். உடன் உடலின் இயக்கமும் உருவாகும் எண்ணம் சொல் செயல்களின் இயக்கமும் தெய்வீகமாய் அமையப்பெறும். எனினும் மந்திரம் உரைக்கையில் உயர்ந்த நோக்கத்தினை ஆழமாய் விதைக்க வேண்டும். அனைத்து ஆன்மாக்களும் முக்தி பெற வேண்டும் எனும் உயரிய நோக்கத்தினை ஏற்பதோடு நான் பெறுகின்ற அனைத்து இறை சக்தியினையும் என்னை சூழ்ந்துள்ள வெற்றிடத்தினில் செலுத்துகின்றேன். தேவையுள்ள ஆன்மாக்களை சென்று நிறைக்கட்டும். ஆன்மாவினை விடுவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமற்று நிலைக்கின்ற மானுடர்களின் செவிகளை தீண்டி உள்மூளைக்குச் சென்று அனைத்து அணுக்களையும் விழிப்படையச் செய்திடல் வேண்டும் என்ற ஆழ்ந்த நிர்ணயத்தினை ஏற்று உயரிய நோக்கமதனை உட்செலுத்தி மந்திரம் உரைத்திட மகோன்னத நிலைகள் சித்திக்கும். அள்ளக் குறையா அக்ஷய பாத்திரம் போன்று ஞான அணுக்களிலிருந்து ஒளி வெள்ளம் பெருகுவதனை காணலாம். மூன்று தினங்கள் குறித்த அந்தி சந்தி காலத்தினில் குறித்த ஒரு நாழிகை நேரத்தினில் மிக உயரிய நோக்கத்தினை சங்கல்பமாக ஏற்று ஆத்மகாயத்ரி மந்திரத்தினை ஆழ்ந்து உரைத்திட்டால் ஞான ஒளி என்பது எங்கும் பரவும்.
சூழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களுமே விழிப்படைவர். மூன்று தினங்கள் விழிப்புணர்வோடு உயரிய மனநிலையோடு உரைக்கின்ற மந்திரங்களே பெரும் ஞானத்தினை வெளிப்படுத்தும் எனில் வாழ்வின் எல்லை வரை தொடர் செயலாய் இவ்விதமே உரைத்திட்டால் அனைவரும் ஞானியராய் மலர்ந்து விடலாம், தெய்வ நிலைகளையும் ஏற்றிடலாம். அன்பு நிறைந்த மானுடர்களே, சூழ்கின்ற ஆன்மாக்களுக்கும் இவ்விதமே செயலாற்றிவிட எடுத்துரையுங்கள். தொலைவினில் மாற்று பிரதேசங்களில் வசிப்பவர்களுக்கும் எடுத்துரையுங்கள். ஏனெனில் காரிருள் சூழ்கின்ற மேகங்கள் ஒன்று திரள்கின்றன. எங்கும் ஒலிக்கின்ற மந்திர ஓசையினால் அவை சிதற வேண்டும், வீரியம் இழக்க வேண்டும். ஏனெனில் விண்ணேற வேண்டிய ஆன்மாக்களும் அறியாமையில் சிக்கி அழிவுறலாகாது. ஓர் சூத்திரம் என்பது ஞான வாயில்களை திறவு கொள்ளச் செய்திடும் எனில் அதனை அனைவரும் உணர்ந்து ஏற்க வேண்டும். மேலும் பல சூத்திரங்களையும் ஆகம வேதங்களிலிருந்து யாம் எடுத்துரைப்போம். அனைவரும் உணர்ந்து ஏற்றிடுங்கள். மூன்று தினங்கள் இவ்விதம் செயலாற்றி சத்தியம் உணருங்கள். மூன்று தினங்கள் இவ்விதமே செயலாற்றி அதன் பலனை உணர்ந்து விட அனைவருக்கும் எடுத்துரையுங்கள். சத்தியம் உணர்ந்தவர்கள் இதனை தொடர் செயலால் ஏற்றிடுவர். காலம் குன்றியுள்ள நிலையில் யாம் கால பைரவரிடம் யாசகம் புரிந்து கால நீட்டிப்பினையும் பெற்றுள்ளோம். ஒவ்வொரு மணித்துளியும் மிகவும் உயரியது என்றே உணர்ந்து மந்திரம் உரைத்து அனைவருக்கும் உணர்த்தி அனைத்து ஆன்மாக்களும் விண்ணேறிடவே பூரண உதவிகள் புரிந்திடுங்கள். தெய்வங்களின் ஆசியானது பெருகிடும். மற்றுமோர் எளிய சூத்திரத்தினையும் யாம் தொடர் செயலாய் அருளிடுவோம். ஞானம் பெருகட்டும், நன்மைகள் விளையட்டும். அன்பு நிறைந்த ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.